ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அப்பம் செய்ய போகிறேன். வந்து மூன்று விதமான அரிசி போட்டு தான் இந்த அப்பம் செய்ய போகிறேன். நான் வந்து நான் இது இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு விதமான அரிசி போட்டு அப்பம் செய்தேன் நான். அதுவும் நல்ல சூப்பராக வந்தது. அது வீடியோ எடுக்கையில். இன்றைக்கு மூன்று விதமான அரிசி இருக்குது, அதை போட்டு செய்ய போகிறேன். இந்த சிவப்பு சே பச்சை அரிசி பாருங்க, நாங்கள் சர்க்கரை சாதம் செய்வோம், புக்கின்னு சொல்லுவோம், புக்க பொங்குற அரிசி. இந்த சிவப்பு சே பச்சை அரிசி அதில் நான் வந்து அரை கப் எடுத்திருக்கிறேன். பாருங்க, இந்த அரிசி. மற்றது இது வந்து பாஸ்மதி ரைஸ், பாஸ்மதி அரிசியும் போடுறேன். போட்டுட்டு இது வந்து இங்கே கடவுளியை விற்பாங்க மில்ஸ் ரைஸ் பாருங்கோ, அதுதான் போட போகிறேன். இதுலேயும் கொஞ்சம் போட போகிறேன். எல்லாத்துலேயும் நான் சம அளவு போடுறேன். சம அளவு தான் போடணுமெண்டு இல்லை, இதில் எப்படி வேணுமென்னாலும் போடலாம், குறைச்சி கூடவும் போடலாம். எல்லாம் சம அளவு போடணும். மூன்று அரிசியும் கலந்து போடலாம், நீங்கள் குறைச்சி கூட்டி போடலாம். இந்த அரிசியில் இவ்வளவு அப்படி எல்லாம் இல்லை. இந்த பல வகையான அரிசி சேர்த்து செய்தாலும் அப்போ நல்லா வருமெண்டக்காத்தான் இந்த பதிவு நான் காட்டுறேன். சம அளவு போடலாம், இல்லாட்டி உங்களுக்கு சிவப்பு பச்சை அரிசியை கூட போட்டு மற்றதை குறைச்சி போட்டலாம். விரும்பினபடி செய்யலாம். அளவு சரியான அளவு ஒரே அளவாக இருக்கணுமெண்டு இல்லை. இப்போ இது வந்து தண்ணி விட்டு இனி வடிவா மூன்று நாள் தண்ணியில் கழுவிட்டு ஊற வைக்கணும். எல்லாம் ஒண்டா போட்டு தான் ஊற வைக்கிறேன். மூன்று தண்ணி தண்ணியில் கழுவினால் காணும். இப்போ நான் ஊற வைக்க போகிறேன். இப்போ இந்த தண்ணியை விட்டு நாங்கள் அரைக்கலாம். நல்ல தண்ணியெலாம் நான் ஊற வச்சிருக்கு. ஒரு அஞ்சு ஆறு மணித்தியாலம் குறைஞ்சது ஊறணும். அப்போ தான் எங்களுக்கு மிக்சியில் அடிக்க நல்ல வடிவாக அடிபடும். கூட ஊறினாலும் நல்லது. குறைஞ்சது அஞ்சு மணித்தியாலம் ஆறு மணித்தியாலம் ஊற வைக்கணும். இப்போ நான் ஊற வைக்க போகிறேன். இப்போ அரைக்கும் அரைச்சி கரைக்கும் போது காட்டுறேன். ஊறிட்டுது அரிசி. நான் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஊற போட்டேன் நான். இப்போ நேரம் இரவு எட்டே முக்கால். வெளியில் போயிட்டு வந்த நாங்கள் அப்போ லேட்டாக போச்சு. இப்போ தான் அரைக்க போகிறேன். எவ்வளோ தூரம் ஊறுதோ அவ்வளோ தூரம் நல்லது. குறைஞ்சது அஞ்சு ஆறு மணித்தியாலம் ஊறணும். கூடின இது எனக்கு இப்போ நிறைய நிறைய நேரம் ஊறிட்டுது. இனி நான் வந்து அரைக்க போகிறேன்.
பாருங்கோ, அப்படி மிக்சி ஜாரை எடுத்து இதுக்குள்ளே போட்டு நாங்கள் அரைப்போம். பாருங்கோ, நல்ல கூழாக அரைச்சிருக்கிறேன். பாருங்கோ, இந்த மாதிரி அரைக்கணும் நல்லா. இப்போ மற்றதையும் அரைப்போம். இப்போ இதையும் போட்டுட்டேன், இதையும் அரைப்போம். இங்கே பாருங்கோ, இதில் இப்போ இன்னும் நல்லா அடிப்படையில் கொஞ்சம் குறுநல் தன்மை இருக்குது. இந்த குறுநல் தன்மை இருக்கும்போதே நான் இதில் கொஞ்சத்தை அள்ளி கஞ்சி காய்ச்ச போகிறேன். இங்கே பாருங்க, குறுநல் இருக்குது. இதில் குளத்தையும் அள்ளி நான் வந்து கஞ்சி காய்ச்ச போகிறேன். இதுக்கு வந்து இதில் தண்ணி விடுறேன். இந்த நாங்கள் அந்த நல்ல தண்ணி தான் ஊற வச்ச நாங்கள் அதில் இரு ஊறின தண்ணி தான் விடுறேன். நான் நீங்கள் எந்த தண்ணியும் விடலாம். கொஞ்சம் விட்டு நாங்கள் அடுப்பை போட்டு காய்ச்சுவோம். இப்போ இது சூடாகட்டும். நாங்கள் கைவிடாமல் கிண்டி கொண்டிருக்கணும். இல்லாட்டி அடி பிடிச்சிடும். மாவு வந்து அப்போ அடியில் ஒட்டி பிடிச்சிடும் உங்களுக்கு. பாருங்க, கஞ்சி இறுகி கொண்டு வருது. இனி இது ஆற விடணும். இனி இதை நாங்கள் ஆற விடுவோம். இது வந்து ஆறினாத்தான் இனி நாங்கள் அந்த மாவோட கலக்கலாம், குழச்சி வைக்கலாம். ஆறட்டும். நான் இப்போ ரெண்டாவது தடவை அரைச்சதையும் விடுறேன். இப்போ இது நன்றாக ஆறிவிட்டது. நான் இதை இனி இந்த மாவோட போட்டு குழைக்க போகிறேன். எல்லாத்தையும் போட்டு குழைக்க பார்ப்போம். இப்போ இந்த கஞ்சி என்ன வலிச்செல்லாம் போட்டுட்டேன். மற்றது பேக்கிங் பவுடர் அல்லது பேக்கிங் பவுடர் அல்லது அப்பச்சோடா, அது வந்து ஒரு பிஞ்ச் இப்படி நுள்ளி இப்படி நுள்ளி இப்படி நுள்ளி இப்படி போடுவேன்.
இப்படி நொல்லி இப்படி போடுவேன். சரியா இந்த அளவு போட்டால் இதை காணும். இனி இதை நாங்கள் கையால் குழைச்சா தான் நல்லா புளிச்சு வரும். அப்பம், தோசை, இட்டலி வந்து கையால் குழைக்கிறது தான் நல்லது. அப்போ நானும் இதை கையால் குழைக்க போகிறேன். குழைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, வடிவாக குழைப்பேன். அப்பம் வந்து ப பல வகையாக செய்யலாம். உண்டு அரிசி ஊற போட்டு மாவாக திரித்து அதில் கொஞ்சம் குருணல் எடுத்து கஞ்சி ஆச்சி அப்படி சுடுறது ஒரு வகையான அப்பம். இந்த மாதிரி தண்ணி விட்டு அரைச்சி செய்கிறது இன்னும் ஒரு வகையான அப்பம். மற்ற அப்பத்துக்கு வந்து இப்போ இளநீ விடலாம், மற்ற கல் விட்டு குழைச்சா நல்லா இருக்கும். இளநீ விட்டு குழைக்கலாம். பான் போட்டு செய்வார்கள், பழஞ்சோறு போட்டு செய்வார்கள். அந்த மாதிரி தேங்காய் தேங்காய் போட்டு அரைச்சி செய்வார்கள். இப்படி பல வகையாக செய்யலாம். இன்றைக்கு நான் வந்து செய்கிறது சிம்பிளாக தான் செய்கிறேன். எதுவுமே இதுக்கு போடையில்லை. மட்டுமே என்ன பேக்கிங் பவுடர் மட்டும் போட்டு தான் குழைக்கிறேன். வேறு எதுவுமே போடையில்லை. இளநீ ஒன்றுமே விடையில்லை. விடாமல் ஒரு சிம்பிளான முறையில் இந்த அப்பத்தை நானே செய்கிறேன். நாளைக்கு இது மூன்று வகையான அரிசி சேர்த்து செய்கிறேன். நாளைக்கு இது சுடும்போது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து இதை நல்லா குழைச்சி வந்து பத்து ஒரு பன்னெண்டு மணித்தியாலம் ஊற வைக்கணும். அப்போ தான் எங்களுக்கு புளிச்சு வரும். புளிச்சு வந்த அப்புறம் இது சுடத்தான் அப்பம் வந்து நல்லா கண்ணெல்லாம் விழுந்து நல்ல மாதிரி வரும். உப்பு எல்லாம் நாளைக்கு தான் போட போகிறேன். இப்போ வந்து பேக்கிங் பவுடர் மட்டும் போட்டு நாங்கள் இப்போ குழைச்சி வைக்கிறோம். பாருங்க, இப்போ நான் குழைச்சிட்டேன். இனி இதை மூடி வைப்போம். நாளைக்கு சுடும்போது எப்படி வருதுன்னு பார்ப்போம். சிம்பிளான முறையில் மூன்று வகை அரிசி போட்டு செய்து குழைச்சி வச்சிருக்கிறேன். நாளைக்கு சுடும் பொழுது தான் தெரியும் எப்படி வந்திருக்கண்டு. ஓகே, நாளைக்கு பார்ப்போம். அப்பம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மா வந்து புளிச்சு வந்திருக்குது பாருங்கோ. மா வந்து புளிச்சு வந்திருக்குது. இதுக்கு நேற்று நான் உப்பு போடையில. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறேன். உப்பு போட்டுட்டேன் பதிவாகையில். கொஞ்சம் சீனியும் போடுறேன். போட்டு கலந்து விடுவோம்.
இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டான், கொஞ்சம் சீனி போட்டேன்னா, கொஞ்சம் பால் விட்டேன். நான் இந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அல்லாட்டி இளநீ அல்லது பால் விட்டு குழைக்கலாம். இப்போ எல்லாம் போட்டுட்டேன். பால் கொஞ்சம் விட்டது. ஓகே. இஞ்சால தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். இந்த தேங்காய் பால் இதுக்கு சீனி இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சீனியும் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இது வந்து தடிப்பாக இருக்கணுமெண்டாக்காக கொஞ்சம் மா எடுத்து விடுறேன். இந்த மாவில் கொஞ்சம் இதுக்கு விட்டால் தான் கொஞ்சம் தடிப்பாக இருக்கும் பால். இதையும் கலந்து விடுவோம். மற்றது அப்பச்சட்டி இந்த மாதிரி சட்டிலையும் சுடலாம். இந்த மாதிரி அப்பச்சட்டியில் சுடலாம். இந்த மாதிரி சட்டி இந்த மாதிரி இதுலேயும் சுடலாம். மற்ற இது அப்பம், இது அப்ப சுடுற சட்டி, அப்பச்சட்டி உங்களுக்கு தெரியும். அப்பச்சட்டி இல்லையேன்னு சொன்னால் நீங்கள் இப்படி சட்டி அல்லாட்டி இந்த மாதிரி ஒரு குண்டால சட்டியில் சுடலாம். ஆனால் அப்பத்துக்கண்டு புரிம்பா வச்சுருக்கணும். கறி காய்ச்சுற சட்டியில் சுடக்கூடாது, அப்பம் வர அது ஒட்டி பிடிக்கும். புரிம்பா அதுக்கண்டு வச்சுருக்கணும். அப்போ இது வந்து நான் அதுக்கண்டு வச்சுருக்கிறேன். இது புதுசாக வாங்கினது, இன்றைய தான் சுட போகிறேன். இப்படி புது சட்டி ஒன்று இருக்குது. ஆனால் இது நான் கறி காய்ச்சுற சட்டி, உங்களுக்கு காட்டுறக்காக தான் இந்த சட்டி எடுத்தேன். நான் புதுசு ஒன்று வச்சுருக்கிறேன். அது அப்பம் சுடுற கண்டு இப்படியே மூணு சட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் இதில் சுட்டு காட்டுறோம் உங்களுக்கு. அப்பச்சட்டி இதில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு இப்படி துளைச்சி கொள்ளுவோம் எண்ணெயால். அப்போ தான் அப்பம் ஈஸியாக இலகுவாக வரும். எண்ணெய் விட்டுட்டேன். லைட்டாக பேப்பரால் இதாண்டி விடுவோம். இப்போ மாவை வாப்போம். ஒரு கரண்டி மாவு வாத்திட்டு இந்த மாதிரி சுற்றி இதாண்டா அப்படியே மேலே வரும். பாருங்க. இப்போ பால் விடுறேன். பாலை விட்டுட்டு மூடி விடுவோம். பாப்பம் பாருங்கோ, நல்ல மாதிரி அப்பம் வந்து வந்திருக்கு. அப்படியே தானாகவே வருது எடுக்க. பார்த்தீங்களா அப்பம் எப்படி வந்திருக்கண்டு. ஒவ்வொரு முறை அடுத்த அப்பம் பார்ப்போம். ஒவ்வொரு முறையும் அப்பம் பார்க்க அப்படி கலக்கி போட்டு தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அந்த மாத்தான அப்படி கீழே வந்து அடைஞ்சு நிற்கும். அப்போ எல்லாத்தையும் வடிவா அப்படி கலக்கிட்டு தான் நாங்கள் வாக்கணும். பாருங்கோ, ரெண்டாவது அப்பம் பார்க்க போகிறேன்.
இப்போ நான் வந்து பால் விடுறேன். பால் வந்து சீனி உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சீனியை போடுங்க. உங்களுக்கு இது வந்து பாலப்பம் பாருங்கோ இப்படி சூப்பராக வந்திருக்கண்டு. பாருங்க இப்படி ஈஸியாக வருது எடுக்க. இடைக்கிட அந்த எண்ணெய்ச்சியில் இல்லாட்டி இப்படி பேப்பர் எண்ணெய் எண்ணெய் தடவின பேப்பரால் இடைக்கிட துடைக்கணும். பாருங்கோ இப்போ நான் இதில் மூன்று சுட்டுட்டு இப்போ ஒன்று பிச்சு சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு. இனிப்பெல்லாம் காணும் எனக்கு. ஆனால் இந்த அப்பம் வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது, தோல் மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் தடிப்பாக இருக்கணும், தடிப்பு காணாது. அப்போ நாங்கள் ஒரு கரண்டிமா தான் நான் விட்டு சுட்டேன்னா கொஞ்சம் ஒரு கரண்டியோட கொஞ்சம் கூடமா இன்னும் கொஞ்சம் கிள்ளி விடலாம். விட்டால் தான் கொஞ்சம் தடிப்பாக வரும், தோல் மாதிரி இருக்கக்கூடாது மெல்லிசாக. அது சாப்பிட டேஸ்ட் டேஸ்ட்டாக இராது, கொஞ்சம் தடிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது இது, இன்னும் கொஞ்சம் தடிப்பாக இருக்கணும். அப்போ நாங்கள் வந்து ஒன்றரை கரண்டி அப்படிமா கிள்ளி விட்டால் தான் எங்களுக்கு தடிப்பான அப்பமாக வரும். அதையும் நான் இதில் சொல்லிக்கொள்கிறேன். பாருங்க இது வந்து நல்லா கிண்ணம் மாதிரி வந்திருக்கு. ஏன்டா இது அப்பச்சட்டியில் சுட்டது, இது மற்ற சட்டியில் சுட்டது. இந்த மாதிரி நீங்களும் சுட்டு பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்குது. மூன்று வகையான அரிசி போட்டு சிம்பிளாக தான் நான் சுட்டேன். நான் இளநீ விடையில் பால் விடையில் நேற்று தேங்காய் பூ எல்லாம் போடாமல் இளநீ விடாமல் சும்மா நார்மலாகவே அரைச்சி கரைச்சி வச்சது. இன்றைக்கு பால் கொஞ்சம் விட்டு கலந்தது, பால் கொஞ்சம் சீனி அப்பச்சோடா உப்பெல்லாம் இன்றைக்கு தான் போட்டேன். நான் போட்டு பார்த்தீங்களோ நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இளநீ விட்டு கரைக்கலாம் அப்படின்னு செய்யலாம் முதல் நாளும். என்னட்ட இளநீ இல்லை, இளநீ இல்லாமலே இன்றைக்கு சிம்பிளாக நார்மலாக செய்த அப்பம் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். நல்ல நல்ல காணொளிகள் மீண்டும் வரும். கொஞ்ச நாளாக வீடியோ போடே இல்லை, ஏன்னாண்டா கொஞ்சம் டைமுகள் இல்லை, கோயில் குளம் வெளியில் போனது வந்தது அப்படின்ட்டு இனி போடுவோம். பாருங்கோ எப்படி வந்திருக்கண்டு. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.